ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, கொடைக்கானலுக்கு போகிற வழியில் என்னோடய ஃப்ரெண்டோட தோட்டத்தில் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட இந்த வீடியோவை வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ஸோ வீடியோவோட எண்டில் வந்து நாங்கள் என்ன சமைச்சோம், நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, பெரியகுளத்துலேருந்து கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பனுடைய மாமர தோட்டத்தில் தான் வந்து இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவு. ஸோ அங்கே என்னுடைய ஃப்ரெண்டோட தோட்டம் ஒரு மூன்றரை ஏக்கர் நிலத்தில் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து இன்றைக்கி கறி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம், போகியை வந்து கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து கொடைக்கானல் மலை. ஸோ இது அப்படியே போய் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் போய் ஜாயிண்ட் ஆகி ஸோ அங்கிட்டு வந்து கேரளா பக்கம் இருக்குது. இதை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பெரிய மலை இங்கே ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு கீழே தான் தோட்டம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
மச்சி பார்த்து பண்ணியா?
ம்
கடுகு கடுகு போட்டாச்சா? கடுகு போட்டோடனே கருவேப்பில்லை, கருவேப்பிலுக்கு அடுத்து புதினா கொத்தமல்லி தழை, புதினா கொத்தமல்லி தழை, அடுத்து பச்சை மிளகா, பச்சை மிளகா, அடுத்து வெங்காயம், வெங்காயம், கறி இருக்கு, வெங்காயம், மஞ்சப்பொடி,
ரெண்டுமே பிஸியாக இருக்கு.
மஞ்சப்பொடி, சிக்கன் மசாலா, மிளகா பொடி,
ஓகே, இல்லை கட்டடுங்க.
மிளகா பொடி.
எல்லா எல்லாத்தையும் ஒரே தடவை போட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா? போட்டு கிண்டுறதான்றீங்களா?
ஆமாம்,
போ, அடுத்து பார்த்துக்கலாம். கைக்கு சும்மா எடுத்து போட்டு.
கறி நல்லா அலசி கொடுப்பா.
அதான் காய விட்டு தலசு.
கொஞ்சம் தண்ணி நல்ல வேலையாக எடுத்து வந்தோம்.
நாட்டு மாடா
ம்
காட்டு சமையல் அப்படின்னு சொல்லி போட்டு ஓகே.
ஆமாம்.
இது என்ன பொடிப்பா?
எல்லாம் போட்டு விடு. பிரியாணி போடு. மாமிஸ் மாமிஸ்
மாமிஸ் மாமிஸ் பொடி.
அதான் டேஸ்ட் கொடுக்கணும். வெறும் க கறி மசாலா மட்டும் போடக்கூடாது. என்ன மச்சி கறி சேர்த்தா இருக்கும் போல. ஆமாய்யா, நான் என்ன சொன்னேன்?
இப்போ என்ன மஞ்சள் பொடியா?
இல்லை இல்லை இல்லை, இது கறி மசாலா பொடி.
ஆ, கறி மசால் பொடி.
கறி மசாலா பொடி இது போடு. மாட்டுக்கறி, இது மாட்டுக்கறி. தண்ணி விடு தினேஷ். தினேஷ் தண்ணி விடு. தண்ணி செய்ப்பா வருதுல்ல.
இந்த ஒரு
ம் போடு போடுங்க, கிண்டு போடு போடு போடு.
வட்டக்கரை வட்டக்கரை எங்க கறி கம்மியா மச்சி வாட்டர் can எடு மச்சி. எங்க மச்சி இருக்கு? இப்போ குடிக்க வைப்பா வேணும் உங்களுக்கு.
சரி, தண்ணி ஊற்றணும்பா.
அது ஊற்றிக்கலாம் மச்சி, கடைசியில் போகிறப்ப
எவ்வளோ எவ்வளோ வைக்கணும்?
ஊற்றிட்டு மீதி அப்படியே வச்சு உழ வைக்கிறது தானே.
இது கழுவணும், தண்ணி ஊற்றணும், சும்மா சும்மா குடிச்சிட்டு இதை கழுவணும்.
என்ன சொல்லுவேன்?
நல்லா மசாலா இறங்குது.
ம் நல்லா மசாலா பிடிக்கணும். கொஞ்சம் தண்ணி விடு தினேஷ்.
ஓகே.
தண்ணியை ஃபுல்லாக விட்டு.
கொஞ்சம் மசாலா பிடிச்சி வேகட்டா.
அம்சமா அழகா ஒரு பொண்ணை பார்த்தேன். ஆகா, இதை மறந்துட்டேன் பத்தியா, பிஸ்கட் வேணும்.
ஒரு க- அது ஒரு ரம்ம கூட ஊற்றி வச்சு அதாவது போகிறோம்.
நல்ல மாட்டுக்கறி, அருமையான சுவையில.
போதுமாப்பா?
அமேசிங்.